Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல தரமாக இருக்கிற ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கிட்டோம். தட்டி பாருங்கள், ஒரு மாதிரி புல்லு புல்லுன்னு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தமே வந்து வாழைக்காய் வந்து தரமாக இருக்குன்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா அலம்பி எடுத்துட்டு அந்த அடிப்பகுதியையும் குனை பகுதியையும் நீக்கிட்டோம். நீக்கிட்டு இந்த வாழைக்காயோட மேலே இருக்கிற அந்த தோலை எல்லாமே வந்து நம்ம சுத்தமாக நீக்கிடலாங்க. வாழைக்காவோட அந்த தோலை எல்லாம் சீவி அப்புறப்படுத்திடலாம். இப்போது நல்ல தரமாக, அதாவது தோலையெல்லாம் நீக்கியாச்சு. நீக்கினதுக்கப்புறமா பாருங்கள், வாழைக்காய் நமக்கு கிடச்சிது. இப்போ இந்த வாழைக்காவை நல்ல பொடியாக நறுக்கிக்கலாம். நமக்கு தேவையான சைஸுக்கு பொடியாக நறுக்கிக்கணும். ரொம்ப பெருசாக வேண்டாம், மீடியம் சைஸாக இருக்கட்டும். ரொம்ப சின்ன சின்னதாக ஓரளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வாழைக்காவை பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, சிக்ஸ்டி ஃபைவ் வாழைக்காவை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு சிக் நம்ம ஒரு கோபி, அதாவது கோபி மஞ்சூரியன் போல் வாழைக்காய் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். பாருங்கள், பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டு வாழைக்காவை பொடியாக நறுக்கின வாழைக்காயை எடுத்து ஒரு கப்பில், ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. ஒரு பவுலில் போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கலவைகள் அது என்னென்னு பார்த்தாக்கா, இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், அதாவது வெறும் மிளகாத்தூள், உரப்புக்கு தேவையான வெறும் மிளகாத்தூள் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான கரம் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், அதாவது ஸ்பூனில் கால் பகுதி போட்டால் போதுமானது. கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்புத்தூள், இதையும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு நல்லா வந்து நல்லா பிசைஞ்சு கிளறி விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போது மேலே இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது, நல்லா அரைச்ச விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும், அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து நம்ம கொத்தமல்லி இலைகள், அதே போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, கட்டாயம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு பயன்படும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் இல்லை அஞ்சு ஸ்பூன் தேவைக்கு தகுந்த மாதிரி. நீங்கள் மா பத்தலை அப்படின்னாக்கா மறுபடியும் கூட எடுத்து போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கூடவே வந்து அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன். இந்த அரிசி மாவு நம்ம போடுறது பார்த்திங்கனாக்கா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக தான் அரிசி மாவை பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த அரிசி மாவு, மசாலா கலவைகள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையெல்லாம் போட்டு நல்லா கலக்கிடலாம். நல்லா கலக்கிட்டு அது வந்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக போடுற மாதிரி நிற்கும், பரவாயில்லை, நல்லா கலக்கிடுங்க. இது எல்லா பகுதிக்கும் நமக்கு நல்லா பரவி நிற்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி, தேவைக்கு, அதாவது அந்த மாவெல்லாம் நல்லா குழஞ்சி நிற்கட்டுன்றதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணியை பயன்படுத்தி நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுருவோம். ஓ இது பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டாலும் ஓகே, மஞ்சூரியனாக செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து அந்த கலர், ஃபுட் கலர் வந்து ரொம்ப அவசியம். அதனால் அதுக்கு தேவையான கலர் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மறுபடியும் நல்லா கலரி விட்டுருங்க. நல்ல கலருங்க. தண்ணி வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த பவுட்ரு வந்து உதிர்ந்து போயிடாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தண்ணியை தெளிச்ச மாதிரி, அதாவது தண்ணி ஊற்றாமல் தண்ணியை அப்படியே தெளித்த மாதிரி நம்ம பயன்படுத்த போகிறோம். தண்ணியை தெளித்த மாதிரி பயன்படுத்திட்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நல்லா மேலே கீழே மறுபடியும் பிசைஞ்சு விட்டுருங்க. ஆயில் கொஞ்சம் விட்டோம்னாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஆயிலை விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியையும் போட்டு நல்லா பிணைஞ்சி நல்லா பிசைஞ்சு மேலே கீழே போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான வடைச்சட்டியில் கடாயில் எண்ணெயை வச்சுட்டோம். எண்ணெய் காயட்டும். இப்போ அதுக்குள்ளே இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறுற மாதிரி இருக்கட்டும். இந்த மசாலா வாழைக்காயில் வந்து நல்லா ஊறுற மாதிரி இருக்கட்டும். நம்ம வாழைக்காய் வந்து வேக வைக்கல, அப்படியே தான் போட்டிருக்கோம். சிறு சிறு துண்டுகளாக போட்டிருக்கோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுமே இப்போ அந்த மசாலா போட்டு வச்சுருந்த அந்த வாழைக்காயை எடுத்து அப்படியே தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து பிரித்து விடும்போது சூப்பராக எண்ணெய் காஞ்சிருக்கு. செம்ம டேஸ்ட்டாக நல்ல வாசம் அப்படியே கமகமன்னு வரும். அந்த அளவுக்கு சூப்பரான மசாலா கலவைகள் கொடுத்துருக்கோம். பாருங்கள், அப்படியே விட்டுட்டு இது வந்து உடனே கலர வேண்டாம், கொஞ்சம் நேரம் பொறுத்து அப்படியே கலர்னோம்னாக்கா ஒன்றோட ஒன்று இது வந்து ஒட்டாது. தேவைக்கு தகுந்த மாதிரி நமக்கு கடாயில் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. சேம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் என்னவா செய்கிறீங்களோ அதே போல் தான் இந்த வாழைக்காயோட சிக்ஸ்டி ஃபைவும் நம்ம போட்டிருக்கோம். சூப்பரான இதில் இருக்குது. எல்லாம் நல்லா கடாய் ஃபில் பண்ணுற மாதிரி நல்லா போட்டாச்சு. போட்டு இப்போ இது நல்லா கலரி லேசாக கலரி விடணும். நம்ம நான் அப்படியே போட்டு கிண்டி கலர்லாம் கலர்னோம்னாக்கா மசாலா பிரிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே வேகிற மாதிரி வேக விட்டுட்டு இப்போ அப்படியே கலரி விடுங்க. கம்பியோ நான் நைஃப் போட்டு கலரின்னு இருக்கேன், நீங்கள் நான் கம்பியில் போட்டு கலரி எடுத்துடலாம். இப்போ நல்லா கலரி விட்டுட்டோம்னாக்கா அது தனித்தனியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கலரி விட்டுருவோம். பாருங்கள், இப்போ நல்ல தரமாக வந்திருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ்க்கான தரமான சூ சூப்பராக இருக்குது. நல்ல வாழைக்கான்றதுனால அது ஆவிலே வேகக்கூடியது தான். நல்லா வெந்திருக்கும், செம்மையாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கோம். அந்த ரெண்டையும் இதே போல் தான் நம்ம மசாலா கலந்து வச்சுருக்கோம். ஸோ இதே போல் சிக்ஸ்டி ஃபைவ் பதத்துக்கு எடுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். சொல்கிறத விட செய்து சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்றது தெரியும் உங்களுக்கு. ஓகே, அதை ரெடி பண்ணி எடுத்தாச்சு.
இப்போது நம்ம வந்து மஞ்சூரியன் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் அரிஞ்சு எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து வெங்காயம் வந்து பெரிய பெரிய சைஸில் கொஞ்சம் அரிஞ்சு எடுத்தோம்னாக்கா அது நம்ம வணக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். அதே போல் வாரி பிளேட்டில் நம்ம எடுத்து போடும்போது இன்னும் கொஞ்சம் சூப்பராக டிசைனாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல வெங்காயம் பெரிய பெரிய சைஸில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையானது பச்சை குடைமிளகாய் இல்லையா, கேப்சிகம் சொல்லுமே, அந்த பச்சை குடைமிளகாய் வந்து எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், விதைகளெல்லாம் நீக்கிட்டு. இப்போ அந்த குடைமிளகாவையும் இப்போ நல்லா வெங்காயம் பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு நல்லா விதங்கிடுச்சு இல்லையா. விதங்கினதுக்கப்புறமா அந்த குடைமிளகாய் நறுக்கி எடுத்து வச்சுருக்க குடைமிளகாவும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே கொஞ்சம் சால்ட்டை பயன்படுத்திக்கலாம். சால்ட்டை பயன்படுத்திட்டு கொஞ்சம் அப்படியே வணக்கிடலாம். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுவோம். இப்போ வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதுக்கு நமக்கு தேவையான வெறுமனே வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிடலாம். அந்த எண்ணெயிலே வதங்கும் போது அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் வந்து வேகமாக போயிடும். சரி, அதே போல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப தீ அதிகமாக வச்சுட்டாலும் மிளகாத்தூள் தீஞ்ச மாதிரி ஒரு மாதிரி வாசம் வரும். அதனால் மீடியம் சை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம், குடைமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் அந்த சாஸ் வகைகள் என்னென்ன நம்ம பயன்படுத்த போகிறோம். வழக்கமாகவே மஞ்சூரியனுக்கு என்ன பயன்படுத்துவோம், முக்கியமான தேவை வந்து பார்த்திங்கனாக்கா டொமேட்டோ சாஸ். இப்போ நல்லா சாஸ் ஊற்றி, சாஸ் நல்லா தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிட்டோம். சாஸ் நல்லா அந்த பச்சை வாசம், அந்த புளிப்புத்தன்மை ஒரு மாதிரி போகும், அந்த வரைக்கும் நல்லா வணக்கிட்டு, அதே போல் அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சோயா கொஞ்சம் சோயா சோயாவையும் விட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த சோயா தான் நல்ல ஒரு அந்த மஞ்சூரியனுக்கான ஒரு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். நல்ல சோயா கொஞ்சம் கொஞ்சம் சில்லி விட்டுட்டு நல்லா கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த கலரிட்டு இந்த இதனுடைய பச்சை வாசம் போனதுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கலரிக்கலாம். இதுவே நமக்கு தரமான ஒரு மஞ்சூரியன் கிடைக்கும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது இல்லைங்களா, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா கலக்கி இதில் ஊற்றிட்டோம்னாக்கா நமக்கு வந்து அந்த கிரேவி பதம் கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக வந்து நான் அந்த ஃபுட் கலர் போட்டிருக்கேன். ஃபுட் கலர் போட்டாச்சு. பக்காவான மஞ்சூரியன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மஞ்சூரியன் கிரேவி ரெடியான இந்த பதத்தில் சால்ட்டு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க, உரப்பு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம நல்ல நல்லா அதாவது எப்படி சொல்கிறதுங்க, சாஸ் வகைகளை விட்டு நல்லா குழைய அந்த பச்சை வாசமெல்லாம் போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பதத்துக்கு எடுத்து வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை எடுத்து அப்படியே போட்டு நல்லா கலரிடுங்க. மேலே கீழே கலரிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது எதுக்கு வேணுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி வெறுமனே ஸ்நாக்ஸ் ரெசிபியாக சாப்பிட்றதுக்கு கூட அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டு. ஏன்னா இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு, டீ காஃபி அந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த ரெசிபி செம்ம சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. நல்லா வணக்கியாச்சு. மேலே கீழே கிண்டி கிளறி நல்லா வணக்கிட்டோம். இப்போது அப்படியே கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா வணக்கிட்டு பிளேட்டில் பரிமாறுங்க. பரிமாறும்போது கொஞ்சமாக வெங்காயம் பொடியாக அரிஞ்சிக்கிட்டாலும் சரி, மொத்தத்தில் வெங்காயம் பயன்படுத்துங்க. வெ வெங்காயத்தை பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அருமையான வாழைக்காய் மஞ்சூரியன் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அவ்வளவு அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் பார்த்தா இந்த வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே வந்து உங்களுக்கு சேரும். அருமையான வாழைக்காய் மஞ்சூரியன் செஞ்சுருக்கேன். அவ்வளவு சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் ரொம்ப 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 பிடிக்கும். அதை வந்து மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்ணுன்ற அளவுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்குற மாதிரி அவ்வளவு செமையாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. பிள்ளைங்க வந்து இப்போ வீட்டில் சும்மா வீட்டில் தான் இருப்பாங்க இல்லையா? இப்போ எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் எல்லாம் கூட கிடையாது. ஸோ அதனால் வந்து மாறுபட்டு மாறுபட்டு வித்தியாச வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இது எப்போ பிடிக்குதோ அப்போ உங்களையும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கன்ற மாதிரி. அவ்வளோ அருமையான ஒரு வாழைக்காயில் மஞ்சூரியனை அருமையான முறையில் செஞ்சுருக்கேன். சின்னக்கா சமையலில் ஒரு லைக், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிட்டு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், இதை கண்டிப்பாக செய்யுங்க. பாருங்கள், கோபி மஞ்சூரியன் என்ன இது, அந்த கோபி மஞ்சூரியனுக்கு விட அவ்வளவு டேஸ்டியான ஒரு வாழைக்காய் மஞ்சூரியன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, செய்து சாப்பிடுங்க சின்னக்கா சமையலில். நன்றி. கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க.